கண்ணோக்கமாயிருக்கும் கடவுள். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடு என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். லேவியராகமம் 26:9. கண்ணோக்கமாயிருக்கும் கடவுள் என்றால் கருணையோடு இருக்கும் கடவுள் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். கடவுள் கண்ணோக்கமாயிருந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு ஒரு சிறு உதாரணம். ரஷ்யாவில் உள்ள மாஸ்கோ நகரில் இளைஞன் ஒருவன் உணவின்றி குளிரில் நடுங்கியபடி தவித்து வந்தான். அவன் அப்படியே தள்ளாடி நடந்து திருச்சபையின் முற்றத்தில் வந்து கடவுளே கண்ணோக்கமாயிரும் என்று சொல்லிவிட்டு பசி மற்றும் குளிரின் கொடுமையால் கீழே விழுந்து விட்டான். அந்நேரம் பணியை முடித்து வீடு திரும்பி செல்லும் மார்ட்டின் என்பவர் திருச்சபையின் முற்றத்தில் யாரோ முனகும் சத்தத்தை கேட்டார். அங்கு சென்று பார்த்தபோது அந்த இளைஞன் குளிரில் நடுங்கியபடி விழுந்து கிடந்தான். அந்த இளைஞனை மார்ட்டின் தனது வீட்டிற்கு அழைத்து சென்றார். ஒரு நாள் உணவிற்கே பணி செய்து சம்பாதிக்கும் மார்ட்டின் அந்த இளைஞனுக்கு உணவு உடை கொடுத்து ஆதரித்து வந்தார். கடவுள் தம்மை நம்பி வந்த பிள்ளைகளின் மேல் கண்ணோக்கமாயிருப்பார். கடவுள் நம்மீது கண்ணோக்கமாயிராவிட்டால் குடை இருந்தாலும் பிடிக்க முடியாது. கண்ணோக்கமாயிருந்தால் இடி மின்னல் வந்தாலும் நம்மீது படாமல் காத்து கொள்வார். இஸ்ரேல் மக்களிடம் இவ்வாறு தான் கடவுள் கண்ணோக்கமாயிருந்தார். இஸ்ரேல் மக்கள் மேல் கடவுள் கண்ணோக்கமாயிருந்ததால் என்ன நடந்தது என்பது லேவியராகமம் 26:4 முதல் 13 வரை வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்ற காலத்தில் மழை, பலன், அறுவடை, அமைதி, பெருக்கம், தானிய விருத்தி என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இவையெல்லாம் நாம் பெற வேண்டுமென்றால் லேவியராகமம் 26:1 முதல் 3 வரை சொல்லப்பட்டுள்ள கட்டளைகளை கடைபிடித்தால் நிச்சயமாக கடவுள் நம்மேல் கண்ணோக்கமாயிருந்து நிறைவான ஆசீர்வாதங்களினால் நிறைவுடன் நடத்துவார். புதிய மாதம் புகழோடு அமைய ஆண்டவர் உடன் இருப்பாராக. ஜெபம். கண்ணோக்கமாயிருக்கும் ஆண்டவரே, எமது வாழ்வில் என்னை கண்ணோக்கி உமது ஆசிகளை அருளி வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.